தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த சிப்ஸ் மற்றும் அல்வாவை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தங்கம் வழங்க கேட்கலாம். வணக்கம் தங்கம், இந்த செய்தி தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் தற்போது ஐயப்ப சீசன் காலம் என்பதால் தினமும் சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் குற்றாலத்தில் வந்து புனித நீராடி சபரிமலைக்கு சென்று வருகின்றனர். சபரிமலைக்கு சென்று திரும்பும் பக்தர்கள் குற்றாலத்துக்கு வந்து புனித நீராடி விட்டு செல்வது வழக்கமாக இருந்து வருகிறது. குற்றாலம் வரும் ஐயப்ப பக்தர்களை குறிவைத்து குற்றாலத்தில் ஏராளமான சிப்ஸ் கடைகள் செயல்பட்டு வருகின்றனர். மேலும் அல்வா, மஸ்கோத் அல்வா என கூறப்படுகின்ற அல்வாவும் அதிக விற்பனை செய்யப்படுகிறது. ஐயப்ப பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளும் இந்த பொருட்களை விரும்பி வாங்குவதை வியாபாரிகள் பயன்படுத்திக் கொண்டு ஆஹ் ரசாயன பொடிகள் தயாரி பயன்படுத்தப்பட்ட மஸ்கோத் அல்வா உள்ளிட்டவை தயார் செய்யப்படுவதாக தென்காசி வட்டார உணவு பாதுகாப்பு நாகசுப்பிரமணியனுக்கு புகார்கள் வந்து வந்ததை தொடர்ந்து குற்றாலத்தில் இன்று அதிரடி சோதனை மேற்கொண்டார். சோதனையில் ஆஹ் குற்றாலத்தில் ஐந்து பகுதிகளில் குறிவைத்து விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த தரமற்ற முறையில் தயாரிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ, அதாவது ரெண்டு ரெண்டு மூணு டன் சிப்ஸ் மற்றும் நாலு நாலாயிரத்தி இருநூறு கிலோ நாலு டன் அல்வா பறிமுதல் செய்து தற்போது உணவு பாதுகாப்பு அதிகாரி நடவடிக்கை எடுத்துள்ளார். மேலும் தற்போது இந்த உணவுப் பொருட்களை ஏற்றி அழிக்கும் முயற்சியில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் செயல்பட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் பெரும் உணவு உணவு பிரியர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி தங்கம், உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.